வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனைக்கிழங்கு பொடிமாஸ் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேனைக்கிழங்கு வாங்குறப்ப கொஞ்சம் நல்ல பெரிய கிழங்கா பார்த்து வாங்கிக்கணும். அதில் நமக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துகிட்டு தோலை எல்லாம் சீவினதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பழைய கிழங்கா இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சாப்பிட்டோன்னா தொண்டையில் ஒரு அரிப்பு இருக்கும். இப்போ இதில் மஞ்சத்தூள், உப்பு, புளி எதுவுமே நான் சேர்க்க போகிறதில்ல. வெறும் கிழங்கை மட்டும் ஒரு 5 நிமிஷம் வேக வைக்க போகிறேன். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து கிழங்கு வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துட்டு நல்லா ஆற விட்டுட்டு நம்ம கேரட் துருவுவோம் இல்லையா, அந்த துருவியில் வச்சு நல்லா துருவி வச்சுக்கலாம். கிழங்கு நமக்கு குழையாமல் வேகணும், அப்போ தான் துருவுறப்ப நல்லா புட்டு போல் வரும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்க சோம்பு, நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற சேனைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் 1/2 கிலோ சேனைக்கிழங்கு வாங்கினேன். தோலெல்லாம் சீவினது போக மிச்சம் இவ்வளோ தான் இருந்தது. இப்போ இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதோடையே பொடி மாசுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா கறி மசால் தூள், அது ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சேனைக்கிழங்கு துருவலை சட்டியில் நல்லா பரவலாக வச்சிடணும். 20 நிமிஷமாவது அடுப்பில் இருக்கணும். நல்லா கலந்து கலந்து விட்டு ரோஸ்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டுட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான சேனைக்கிழங்கு பொடி மாஸ் தயாராயிரும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோடலாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.